ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ let's imagine, நீங்கள் வந்து ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்குறீங்க. ஏதோ ஒரு பிராண்ட், உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் வச்சுக்கோங்களேன். அந்த சிப்ஸ் பாக்கெட்டை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது உள்ளே உங்கள் கையில் வந்து ஒரு விஷயம் தட்டுப்படுது. என்ன விஷயம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம், சரி ஓகே உள்ள என்னமோ இருக்கா, என்னன்னா அது என்னமோ நர நரங்குது அப்படின்னு உள்ளே வந்து நீங்கள் பார்க்கும்போது, what if நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த சிப்ஸு பாக்கெட்டுக்குள்ளே சிப்ஸு ஃப்ரையோடு சேர்த்தி ஒரு தவளை ஃப்ரையும் வந்து உள்ளே இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆடங், அது மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி நிறையா சம்பவங்கள் இந்தியாவில் தொடர்ந்த ஒரு சில ஒரு சில நாட்கள்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதில் நான் ரீசெண்டாக வந்துட்டு நிறையா வந்து கோத்ரூ பண்ணேன், அந்த மாதிரி நிறையா சம்பவங்கள்ல. ஸோ அதில் நேற்றுக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த சிப்ஸ் சம்பவம். இது கூட சேர்த்தி மும்பையில் இருந்த ஒரு டாக்டருக்கு நடந்த ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஐஸ்கிரீமில் இன்னொரு விஷயம் இருந்த ஒரு சம்பவம், அப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழைய ஒரு இது ஒன்று இருக்கும், அதாவது கொக்கோ கோலாவில் வந்துட்டு எய்ட்ஸ் ரத்தம் கலந்துருக்கு, குடிச்சா எய்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற பொலிட்டிக்ஸ், மார்க்கெட்டிங் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த சிப்ஸு கேஸை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா மற்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாமே. முதல்ல இந்த சிப்ஸு பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே மேட்ரு, எங்கே அது வந்து மாட்டுச்சுன்னா குஜராத்தில் ஜாம் நகர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஏரியாவில். அங்கே ஜஸ்மின் பட்டேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு அஞ்சு வயசு பொண்ணும் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாருன்னா, சரி பொண்ணு ஆசைப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் நைட்டு பொண்ணுக்கு ஒரு சிப்ஸு பாக்கெட்டை வந்துட்டு வாங்கி கொடுக்குறாரு நம்ம ஜஸ்மின் பட்டேல். நைட்டு வந்து அதை சாப்பிட்றாங்க அவங்களோட பொண்ணு, அஞ்சு வயசு பொண்ணு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் காலையில் ஆயிடுது. காலை சரி திருப்பியும் போயிட்டு நம்ம சண்டேனா போய் நொறுக்குவோம்ல, ஸோ அந்த மாதிரி சரி நொறுக்கலாமே அப்படின்னு போய், அதாவது சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு போயிட்டு அந்த சிப்ஸ் பாக்கெட்டை எடுக்க போய் பார்க்கும்போது நைட்டு சரி நைட்டு இருட்டில் ஒன்றும் தெரியல என்னமோ தெரியல, பகலில் வெளிச்சத்தில் வந்து சிப்ஸ் பாக்கெட்டு பார்த்தா உள்ளுக்குள்ளே உயிர் உயிரோன்னு சொல்ல முடியாது, ஒரு முழு தவளை அப்படியே ஃப்ரை பண்ணப்பட்ட நிலையில் வந்து சிப்ஸோட சிப்ஸாக வந்து உள்ளே இருக்குது. ஸோ தவளை சிப்ஸ் பேசிக்காக. ஸோ அந்த அந்த காட்சியை பார்த்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. போய் அவங்க டேடிகிட்ட சொல்லுது. அவங்க அப்பா வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த கன்சர்ன் பீப்புள் யார்கிட்ட இதுக்கு வந்து ஆக்ஷன் பண்ணுமோ அவங்களுக்கு ஜஸ்மின் பட்டேல் அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு. இந்த நியூஸ் பயங்கரமாக வைரல் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச நேத்திக்கெல்லாம் கொஞ்சம் அந்த நார்த் சைட்லாம் ஃபுல்லாக இதை பற்றி தான் போயிட்டு இருந்து டிபேட்டு அந்த இதெல்லாம் ரோட்லோஸ்க்கெல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போது தப்பு எங்கே, யார் மேலே தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் இந்த ப்ளேம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், இது நாங்கள் பொறுப்பு இல்லை, அது எங்கள் ப்ராடக்டே கிடையாது, அது வந்து எங்களுடைய ஒரு டூப்ளிகேட் பிராண்டு போட்டு எங்கள் கம்பெனியை வந்துட்டு தரம் தாழ்த்ததுக்கு இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டும் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. எனவே எனிவே பிரச்சனை போயிட்டுருக்கு, இதுக்கு என்ன முடியும்னு சொல்லிட்டு தெரில. ஸோ இது ஒரு சம்பவங்களா? இது கூட ஓகே ஓகேன்னு சொல்ல மாட்டேன். பட் இது சம்திங் ஒரு மாதிரி சரின்ற மாதிரி தான், அருவருப்பாக தான் இருக்குது இல்லைங்களா? பயங்கரமாக ஷாக்கிங்காக ஒரு த்ரில்லர் படத்தில் வர மாதிரி ஒரு சீன் வந்துட்டு மும்பையில் ஒரு டாக்டருக்கு நடந்திருக்கு. சர்ஜரி பண்ணுற டாக்டருக்கே வந்துட்டு அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு I think June twelve நினைக்கிறேன், ஒரு ஒம்பது பத்து நாளைக்கு முன்னாடி ஆன்லைனில் ஒரு கம்பெனியில் ஐஸ்கிரீம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு அந்த டாக்டர். அவர் பேர் வந்து எங்கே எழுதி வச்சேன், பிரெண்டன் ஃபெராவோ, நம்ம பிரெண்டன் வச்சுக்கலாம். ஸோ பிரெண்டன் ஆர்டர் பண்ணுறாரு. ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைனில் தான் ஐஸ்கிரீம் வந்து டெலிவரி செய்யப்படுது. I think butter scotch ஃப்ளேவர்னு நினைக்கிறேன். இப்போது அவரோட ஒர்க்லாம் முடிச்சுட்டு சரி சும்மா நம்ம அப்படியே வெயிலுக்கு சூடாக சரி ஜில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பாவெல்லாம் திறந்து மெல்லமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாரு. பார்த்தா how do I tell you, maybe நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், சில பேர் தெரியல எனக்கு. ஸோ சாப்பிட்ருக்கும்போது அந்த ஐஸ்கிரீமில் ஓகே அந்த ஐஸ்கிரீமில் வந்துட்டு மனுஷனுடைய கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கட்டை விரல் வந்துட்டு துண்டாக அந்த ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட சாப்பிட அவருக்கு வந்து தென்பட்டுருக்கு. இதை பார்த்தோன்னா மனுஷனுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. தவளைனா கூட ஒரு ஷாக் இருந்திருக்கும், ஒரு அருவருப்பு, இச்சி என்னடா அதுன்ற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு கட்டை விரல்லே வந்து ஒரு ஐஸ்கிரீமில் வருதுன்னா அது என்ன என்ன மேட்ரு ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு அவர் பயந்து போய் அதுக்கப்புறம் அந்த கன்சர்ன்டு யார் கூப்பிடணுமோ அவங்களாம் கூப்பிட்டு அவங்களாம் வந்து பார்த்து ஐயோ இதெல்லாம் அது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த ஐஸ்கிரீம் வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ பூனேயில் அந்த மேனுஃபேக்சரிங் டேட்லாம் வச்சுட்டு அந்த அன்றைக்கி யார் ஒர்க் பண்ணாலும் ஆளை பிடிச்சி பார்த்தா அங்கே ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ண ஒரு ஆளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கையில் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிருக்கு. ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த விரல் கட்டாகி இந்த ஐஸ்கிரீமில் எப்படி விழுந்ததுன்னு தெரில, விழுந்து ஃபைனலி வந்து நம்ம பிரெண்டன் டாக்டருக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் போயிருக்கு. ஸோ இதுவுமே ஒரு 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 கேஸாக வந்து கோர்ட்டில் போயிட்டுருக்கு. ஸோ எப்படிலாம் தினுசு தினுசாக வருது பாருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்தது அடுத்து என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு. ஸோ இதுவும் அப்படி இதுவும் இது ஓகே தான். இது வந்துட்டு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று, இது உண்மையா இல்லை இவங்களே மேக்கப் பண்ணுறாங்களா? ஏன்னா சமீப காலமாக நிறைய அந்த மாதிரி வருது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணால் நமக்கு காசு கிடைக்கும், அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் மேக்கப் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இதில் சம்மந்தப்பட்ட பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு பிராண்டு தான் அமுல், தெரியும் இல்லைங்களா, அமுல் பிராண்டு. ஸோ அந்த பிராண்ட் உள்ள ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீமை தீபிகாவா யார் போவாங்க, தீபா தீபா அப்படின்றவங்க வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் வருது, அந்த வீட்டில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் தீபா அவர்கள் அந்த ஐஸ்கிரீம் டப்பாவை பிரிக்கும்போது உள்ள ஒரு வாம் சென்டிபீட்னு போட்டிருந்தது, ஒரு புழுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டிலலாம் ஊரில். ஸோ அந்த மாதிரி ஒரு புழு. ஸோ அந்த புழு வந்துட்டு புழு சைஸுக்கு சம்திங் ஒரு மாதிரி ஒரு பூச்சி, ஒரு இன்செக்ட் வந்து அந்த ஐஸ்கிரீம்குள்ளே இருந்ததாக அவங்க வந்து ஃபோட்டோஸு வீடியோலாம் எவிடன்ஸ் வச்சு காட்டுறாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்த பிரச்சனை. அமுல் ஆனால் வந்து இந்த பிரச்சனைக்கு பெருசாக என்ன சொல்கிறது, அவங்க ரியாக்ட் பண்ணதே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக இவங்களை வந்து இது மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஃபோட்டோலாம் தூக்குன்னு சொல்லிட்டு மிரட்டினதாக சொல்கிறாங்க. இது நடந்ததா நடக்கலையான்னு நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த அவங்க இந்த தீபா இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுமே அமுல் அவங்க வந்து சரி எங்களுது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்கிறீங்களே எங்களுக்கு காட்டுங்க, நாங்கள் அதுலேருந்து சாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணோம், இது வந்து உண்மையாக பொய்யான்னு கேட்டதுக்கு வந்துட்டு இவங்களும் தீபா அவர்களும் வந்துட்டு ஸ்டில்னோ வந்து அவங்களுடைய அந்த ஃபோட்டோவில் மட்டும் தான் காமிச்சாங்களே தவிர இன்னும் அமுல்காரங்களுக்கு அவங்க வந்து அதை கொடுக்கல. அந்த அந்த பூச்சி விழுந்து அந்த ஐஸ்கிரீம் வந்து அவங்க வந்து கொடுக்கல. அதுவும் ஏன்னு தெரில. ஸோ இதுவும் ஒரு கேஸாக வந்து போயிட்டுருக்கு. இதை தாண்டி நிறையா வந்துட்டு சமீப காலம் நடந்துகிட்ருக்கு. திருப்பியும் டெல்லியில் வந்து ஏதோ அந்த மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் நினைக்கிறேன், அங்கே வந்து சாப்பிட்ட தோசையில் வந்து கரப்பாம்பூச்சி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சாரி அது பேர் மறந்து போச்சு, சாக்லேட் சிரப் ஒன்று இருக்குமே, ஹென்ரிஸா என்னமோ நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து எலி, செத்த எலி வந்து அதுக்குள்ளே வந்து இருந்திருக்கு. இது மாதிரி ஏகப்பட்டது சொல்லிகிட்டே போகலாம். இவ்வளோ இவ்வளோ அசால்ட்டாவாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு எனக்கு சொல்ல தோணுது. சரியா, அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக இருக்க, ஃபைனலி நான் என்ன சொல்ல நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு கம்பெனியோடைய ஒரு ஒரு பிராண்ட் வேல்யூவை உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஓகே நம்ம அதுக்கு ஆப்போசிட் கம்பெனி வந்து பெருசாக வந்து ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ணலாம், அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு டேஸ்ட் கொடுக்கலாம். அதெல்லாம் தாண்டி அந்த அந்த கம்பெனியோட பிராண்ட் நேம் வந்து ஸ்பாயில் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அந்த கம் அந்த கம்பெனியோட பிராண்ட் வேல்யூ வந்து குறைஞ்சிரும். இதை காலங்காலமாக நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு ஆப்போசிட் கம்பெனிஸ்க்கு வந்துட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய மித்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா. இந்த அதே அதில் ஒரு மித்து தான் அந்த இது கொக்கோ கோலா வந்து அந்த எய்ட்ஸோட ரத்தம், யாரோ ஒருத்தர் ரத்தம் வந்து கலந்துடுச்சு, அது யாருக்கிட்ட வேணால் எங்கே வேணால் போயிருக்கலாம், ஸோ அவங்களுக்கும் வந்து எய்ட்ஸ் வந்துடும் கொக்கோ கோலா குடிச்சான்னு சொல்லிட்டு ஒன்று கிளப்பிடப்பட்டுச்சு. ஸோ இது மாதிரி நிறையா விஷயங்கள் கிளப்பிடப்பட்டுச்சு அந்த அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு மேபி மேபி ஒரு சில விஷயங்கள் ஏன் ஒரு ஆப்போசிட் கம்பெனினாலேயோ இல்லை வந்துட்டு வேணும்னே அந்த கம்பெனி கீழே கொண்டு வரணும் அப்படின்றக்காவோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு பிளான் பண்ணி நடத்தப்படுதா அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு வந்து ஒரு கேள்விகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட வந்து நம்ம அந்த அமேசான் அதை பார்த்துட்டு போலிங்களா, அதில் ஏதோ பாம்பு கீம்புலாம் வந்து அது எப்படி அது பாம்பு, ஓகே ஓகே நான் அதாவது அவங்க பொய் சொன்னாங்க அப்படின்லாம் சொல்ல வரல, பட் இன்ஃபேக்ட் சொல்கிறேன். சரி, அதில் வந்து எத்தனை எத்தனை பேர் உண்மையாக வந்து நிஜமாவே இது வந்து பிரச்சனை தான், நிஜமாவே இது வரும்போதே இப்படி தான் வந்ததுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் உண்மையாக வந்து சொல்கிறாங்கன்னு தெரில. மேபி சில பேர் அது வந்ததுக்கப்புறம் அதை வந்து அதை மேக் மேக்கப் பண்ணி அப்படி கூட பண்ணிருக்கலாம். ஸோ ஃபைனலி இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துட்டு வெடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய கம்பெனிஸ் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the thing இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஏதாவது செட்டப் பண்ணி சைடில் சொறி விட்டு ஆ பார்த்தீங்களா நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கும்போது இப்படி தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டால் யாருக்கு என்ன தெரியும். ஸோ அதனால் வந்து பி கேர்ஃபுல். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் தயவு செஞ்சு ஒரு தடவைக்கு ஒரு நூறு தடவை யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the இது ஒரு எயிட்டி பர்சன்ட்னே வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாப்பிட்ற அந்த ஷவர்மா ஆகட்டும், நான் most of the non veg ஐட்டமே நான் சொல்கிறேன், வெஜ்ஜு ஃபைன் தான், வெஜ்ஜு பெருசாக எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அது அது அப்படி தான் அது. But most of the non veg items எல்லாமே அவங்க அதை ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர்ஸ் ஓகே அப்படின்றலாம் போய் பார்க்கலாம் முடியாது நம்ம. பட் பேசிக்காக சொல்கிறேன், துருப்பிடிச்சதெல்லாம் நிறைய பேர் நான் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அப்புறம் கிட்டத்தட்ட வாரக்கணக்காக வச்சு வந்து அதை ஹீட் பண்ணி சாப்பிட்றதுன்ற மாதிரி நிறையா விஷயங்கள் நான்வெஜ்ஜை வச்சு போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜாக ஹோட்டல்ஸை சாப்பிடாதீங்க, எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடுங்க, அதான் பெட்டர்ன்றது என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள். ஸோ உங்களுக்கு ஏதாவது அடுத்த தடவை ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணும்போதோ இல்லை வந்து சாக்லேட் சிரப் வாங்கும்போதோ அந்த மாதிரி ஏதாவது தென்பட்டுச்சுன்னா அதை எடுத்து போடுங்க, இன்னும் ஒரு ஜாலியாக ஒரு போயிட்டுருக்கட்டும். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.